Sindhu Bhairavi new promo. Arumugam வந்து ஜெயிலிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பைரவி கிட்ட ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டுருக்காங்க. சஞ்சய் இருந்துட்டு, பைரவி உன்னுடைய ஹஸ்பண்ட் எங்கே போனார் அப்படின்ற மாதிரி அப்படியே ஒன்றும் தெரியாதவங்க மாதிரி கேட்பாங்க. அதுவா, அவருக்கு ஒரு சின்ன வேலை, அதனால தான் சஞ்சய் வர முடியலன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பைரவி ஆறுமுகம் வந்திருப்பானா இல்லையா, கால் பண்ணலாமா அப்படின்ட்டு கால் பண்ணலான்னு போகும்போது அது இதுன்ட்டு சஞ்சய் பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிட்றாங்கன்ட்டு அங்கே இங்கேன்னு போயிடுவாங்க. அந்த டாப்பிக்கை அப்படியே மறந்துடுறாங்க நம்மளுடைய பைரவியுமே. அதுக்கப்புறமா பைரவி, நீ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்த ஆறுமுகத்தை பற்றி நினைக்கவே கூடாது, நினைக்கிற அளவுக்கு நான் இடமும் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சஞ்சய் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்ட்டு பயங்கர டென்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் சிந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து சிவா இருந்துட்டு, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை சிந்துன்றாங்க. அம்மாக்கிட்ட வந்து நான் அப்படி எதுவும் சொல்லவே இல்லை, நீ அதை நினச்சி கவலைப்படுற அப்படின்ட்டு சொல்லிட்டு சிந்துவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. என்னுடைய மனசில் அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னு பிறகுதான் சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே பாரு, சிவா சீக்கிரமாக கூடிய சீக்கிரத்தில் உன்னை வந்து துரத்து தாண்டி போகிறான், நீ எப்படி அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி அது மாதிரி பண்ண போகிறான் அப்படின்ட்டு மகா சொல்கிறாங்க. அதுக்கு சிந்து சிரிச்சுட்டு போகிறாங்க. மகாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.